இப்படி இருக்க டேட்டா வந்துட்டு எப்படி வந்து இப்படி பியூட்டிஃபுல்லாக ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டர் டிசைன் பண்ணணும். அடுத்து வந்து சார்ட் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம சார்ட் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஹெட்டர் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டர் டிசைன் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கலரை வந்து ஃபில் பண்ணிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோர் காலம் வந்து மர்ஜ் பண்ணிக்கிறேன். மர்ஜ் பண்ணிட்டு இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா simple sales dashboard அப்படின்னு கொடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஸோ இப்போ வந்து ஒயிட் கலர் கொடுத்துட்றேன். இந்த ஃபாண்ட்டு கொஞ்சம் பெருசாகிக்கலாம். ஓகே, இப்போ இந்த இமேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தேன். இதில் இம்போர்ட் பண்ணனால நான் இதே காப்பி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேறு இமேஜஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் பிஎன்ஜி வந்து நிறையா சைட்டில் அவைலபிளாக இருக்குது, அதை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இப்போ ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ஹெட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த சார்ட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். Sales by month. இந்த சார்ட் ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த டேட்டா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். டோட்டல் வந்து செலக்ட் பண்ணாமல் இந்த டேட்டா மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஐக்கான் வந்து வரும். இதோடைய ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் கியூ. இதுக்கு பேர் வந்து குவிக் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வரும். ஃபார்மேட்டிங் பண்ணணுமா, இல்லை சார்ட் பண்ணணுமா, டோட்டல் பண்ணணுமா, டேபிளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நம்ம சார்ட் செலக்ட் பண்ணிக்குவோம். இதில் ஸ்டேக்கடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்டேக்கிலே வந்துட்டு பார் சார்ட் இருக்குது, இந்த மாதிரி கிராஃப் சார்ட் மாதிரி இருக்குது. நம்ம பார் சார்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சார்ட் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த சார்ட்டை வந்து இங்கே போட்டாச்சு. இப்போ சார்ட்டை வந்து ஃபார்மேட்டிங் மட்டும் பண்ணணும். இதில் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பை மந்த். ஸோ இதில் வந்து கிரிட் லைனை வந்து எடுத்து விட்றேன். சார்ட்டு டைட்டில் வேணும், ஓகே, மற்றதெல்லாம் ஓகே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ மட்டும் நம்ம கொடுக்க போகிறோம். ஷேடோ பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டர் ஷேடோ கொடுத்துட்டு இதில் வந்து டிரான்ஸ்பரன்சி எயிட்டி பர்சன்டேஜ் வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து சார்ட்டில் வந்து ஃபில் ஆப்ஷனில் வந்துட்டு பார்டர் வந்து எடுத்து விட்றேன், நோ லைன் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பை மந்த் வந்து சார்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு பை சார்ட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு குவிக் அனாலிசிஸில் போயிட்டு சார்ட்டில் போகிறேன். இப்போ பை சார்ட் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பை சார்ட் வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். கான்ட்ரிபியூஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு நிறையா இந்த மாதிரி ஃபார்மட்டிங்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ வந்து டோட்டலுக்கு பதிலாக இங்கே வந்து நான் டைட்டிலை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன். கான்ட்ரிபியூஷன் போட்டாச்சு. இப்போ இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேட்டா லேபிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு டேட்டா கால் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கிறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு லே அவுட்டில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ண போகிறோம். இங்கே I think okay, இதுவே பெட்டர் தான், இதுவே நமக்கு இருக்கட்டும். ஸோ இங்கே இங்கே மேட்ச் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது. இந்த கேட்டகிரி வந்து நமக்கு தேவையில்லை, இந்த லெஜெண்ட்ஸ் வந்து எடுத்து விட்ருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ட் வந்து நீட்டாக இருக்குது. இந்த கால் அவுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஈஸியாக வந்து நம்ம பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிளேவை வந்து இந்த பக்கம் வச்சுருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃபார்மட்டிங் பண்ணியாச்சு. இதில் வந்து ஷேடோ மட்டும் நம்ம ஆட் பண்ணணும். ஷேடோ ஆட் பண்ணிட்டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து டிரான்ஸ்பரன்சி வச்சிடுறேன். இப்போ ஃபில் ஆப்ஷனில் போயிட்டு லைன் வந்து எடுத்து விட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்த டேட்டாவுக்கும் இப்போ இருக்கிற இந்த டேஷ்போர்டு மாதிரியான லேஅவுட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு டேட்டா ஸ்டடி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டேபிள்ஸ் வந்து கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் சார்ட்ஸு இந்த மாதிரி விஷுவலாக வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கற்றுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.